தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றுடன் நிறைவு பெறுகின்றது பொதுமக்கள் மகிழ்ச்சி. இன்றுடன் நிறைவடைகின்றது பொதுமக்கள் மகிழ்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழ்நாட்டில் அக்னி நட்சத்திரம் இன்றுடன் நிறைவடைகின்றது. மே மாதம் 4ஆம் தேதி தொடங்கி மே மாதம் 28ஆம் தேதி வரை அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் இருக்கும் என்று வானிலை அறிக்கை தெரிவித்தது. ஆரம்பத்தில் வெயில் அதிகமாக அடித்தது. வெயில் கொடுமை தாங்க முடியவில்லை. உஷ்ணம் அதிகமாக இருந்தது. பொதுமக்கள் தெருவில் தலை காட்ட முடியவில்லை. ஆனால் நாளடைவில் வானிலை மாறியது. குளு குளு என்ற சூழ்நிலை மாறியது. மழை பெய்ய ஆரம்பித்தது. இந்த வருடம் கோடை வெயில் சீக்கிரம் முடிந்துவிட்டது. கோடை காலம் சீக்கிரம் முடிவடைந்தது. மே 15ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெயில் இல்லை. கத்திரி வெயில் இன்றுடன் முடிவடைகிறது. தென்மேற்கு பருவ காலம் ஆரம்பித்துள்ளது. ஆகவே கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் மழை பெய்ய ஆரம்பித்துள்ளது. ஆகவே தமிழகத்தில் குளு குளு என்ற சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே வெயில் காலம் முடிந்துவிட்டது. இனிமேல் தமிழ்நாட்டில் மழைக்காலம்தான். ஆகவே பொதுமக்கள் மகிழ்ச்சியாக உள்ளனர். என்று சொன்னால் மே 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெயில் கொடுமையால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வந்தனர். அந்த அக்னி நட்சத்திரம் இன்றுடன் முடிவடைகிறது. பொதுமக்களுக்கோ மகிழ்ச்சி.